ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடிக்கிற வெயிலுக்கு சும்மா குளு குளுன்னு ஒரு mohabbat sarbat, எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே இல்லாமல் நம்ம ஸ்டைலில் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் தர்பூசணி எடுத்திருக்கேன். இது வந்து அரைப்பழமாக இருக்குது, இவ்வளவு நமக்கு தேவையில்லை. அதனால இதில் இருக்கிற பாதி சதையை வந்து நாம் எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம், இருக்கட்டும், அது வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். இப்போது மீதம் இருக்கிறத அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீர் வர ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு ஊற ஆரம்பிச்சிருச்சுன்னு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இதில் நான் 2லேருந்து 3 ஸ்பூன் சப்ஜா விதைகளை சேர்த்துக்கிறேன். இதுக்காக தனியாக எதுவும் சேர்க்க தேவையில்லை, இதுலேயே ஊற வச்சிடலாம் நாம். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். சப்ஜா விதையை அடிக்கடி சேர்த்துக்கங்க, அது வந்து ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் சும்மா வெறும் தண்ணி குடிக்க போனீங்கன்னா கூட அதில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு எங்கேயாவது வெளியில் வெயிலில் போகிறப்ப எடுத்து குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இங்கே பாருங்கள், போட்டதுக்குள்ளேயே எந்த அளவுக்கு ஊற ஆரம்பிச்சிருச்சுன்னு. இது அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம், இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நான் இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் கிட்ட கல்கண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே சூடான தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 பன்னீர் ரோஜா பூவை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இப்படி கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்ல எசன்ஸ் எல்லாம் இறங்கிரும். இதை வந்து அப்படியே நாம் கலந்து வச்சுருக்கிற அந்த தர்பூசணியில் சேர்த்துக்கலாம். அந்த பன்னீர் இதழ்கள் மட்டும் இருக்கட்டும், அதை மறுபடியும் மேலே போட்டுக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நான் டப்பாவில் வச்சு ஃப்ரீசரில் வச்சுக்கிறேன். நல்லா சில்லுன்னு நம்மளுக்கு தேவையானப்போ சாப்பிட்டுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இதில் நல்லா ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான mohabbat sarbat தயாராகிடுச்சு. நம்ம ஸ்டைலில் எந்த ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. இதில் வேணும்னா ஐஸ் சேர்த்துக்கங்க. இப்போது நாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து கொஞ்சமாக அந்த தர்பூசணியை மேலே சேர்த்து விட்டிங்கன்னா கலர் சூப்பராக இருக்கும். கூடவே அந்த பன்னீர் ரோஜாப்பூ இதில் மட்டும் தனியாக வச்சுருக்கோம்ல, அதையும் மேலே அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். இதுதான் உண்மையிலேயே உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நல்லா குளிர்ச்சி தரும், எந்த ஃபுட் கலரும் கிடையாது. தாராளமாக இதை சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தா தான் என்னால் அடுத்தடுத்து வீடியோ போட முடியும். Thank you.